உடனே முருகர் வந்து தன்னோட வேலால அவர் நாக்குனை எழுதின ஸ்தலம், ஓம்னு பிரணவம் அந்த இடத்த எழுதின ஸ்தலம் இந்த வயலூர்ல தாங்க.
அதாவது அப்போ பேசாமல் ஊமையாக இருந்தார் இல்லையா?
அதுக்கப்புறம் தான் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் முருகனை வேண்டிக்கிட்டு முருகன் நாக்கை நீட்ட சொல்லி அதில் ஓம்னு எழுதுன பிறகு அவருக்கு பேச்சுவார்த்தை கிடைச்சிது.
பேச்சுவார்த்தையிலேருந்து பாடல் பண்றது எல்லாமே குழந்தைங்க ஒவ்வொன்றா அடுத்தடுத்து நிகழ்வுல சொல்லியிருக்காப்புல. நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், அருணகிரிநாதர் கோயில் எல்லாம் பார்க்குறோம், முருகப்பெருமான் கோயிலெல்லாம் பார்த்துட்டு வரோம். முருகப்பெருமானுக்கு பிடிச்ச கோயில் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
எது?
ரெண்டு கோயில் தெரியும் பிடிக்கும் அவருக்கு.
ஆ
முருகப்பெருமானுக்கே பிடிச்ச கோயில்னா அது எவ்வளோ பெரிய விசேஷமான கோயிலாக இருக்கும்.
முருகப்பெருமான்.
அது அவருக்கு பிடிச்ச கோயில் ரெண்டே ரெண்டு தான்.
ஆமாம். ஆ இன்னொன்று
அதில் ஒன்று இந்த வயலூர், இன்னொன்று திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு.
திருச்செங்கோடில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோயில்.
ஓ, அர்த்தநாரீஸ்வரர்.
ஏன்னா அவங்க அம்மா அப்பாவும் சேர்ந்துருக்காங்க பார்த்தீங்களா.
ஆமாம்,
முருகப்பெருமானுக்கு முதல்ல என்ன தெரியுமா, அன்னையாவும் அவருக்கு முன்னறி தெய்வம்.
முன்னணி தெய்வம். ஆமாம்
அதுக்கப்புறம் தான் எல்லாருமே. நீங்கள் நம்ம அண்ணா அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டாலே முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு கிடைச்சிருங்க.
ஆமாம். ம் ம்.
அவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்தவர் தான் இந்த முருகப்பெருமான். திருச்செங்கோடு ஸ்தலம் தான் முதல்ல அவருக்கு பிடிக்கும். இன்னொரு ஸ்தலம் இந்த வயலூர். அதே மாதிரி.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே. மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும்.
தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோரிட்டு, ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோரிட்டு, பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே, பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே, உந்தன் வரம் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பது இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். நாடெங்கும் கேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாடெங்கும் கேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே, உன் அருள் வேண்டுமே, திருவருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே, உன் அருள் வேண்டுமே, திருவருள் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே. மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோரிட்டு, ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோரிட்டு, பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே, பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே, உந்தன் வரம் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பது இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். நாடெங்கும் கேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாடெங்கும் கேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாளுக்கு நாள் ஓங்.
தமிழ் கடவுள் சேனலுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இப்போ அங்கே ஒரு புதுசாக ஒரு கோயில் ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். இது வரைக்கும் இல்லாத கோயிலில் இந்த கோயிலுக்கு என்ன ஒரு சிறப்புன்னாக்கா, தமிழ் கடவுள் சிம்பலில் முருகன் வள்ளி தெய்வானையோட காட்சியளிக்கிறாங்க. அப்படி வள்ளி தெய்வானையோட காட்சியளிக்கிற ஒரு கோயிலுக்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன நேயர்கள் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியலையா? சொல்கிறேன் கேட்டுங்க. அதாவது திருச்சியிலேருந்து பத்து கிலோமீட்டர், ஜிஹெச்லேருந்து திருச்சி வந்தீங்கன்னாக்கா, திருச்சியிலேருந்து ஒரே வழியாக வந்தீங்கன்னா பத்து கிலோமீட்டரில் வயலூர்னு ஒரு ஊர். அதாவது இது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. முருகனுக்குன்னு சிறப்பு ஸ்தலம் இங்கே இருக்குது. இங்கே பங்குனி உத்திரம், தைப்பூசம் எல்லாத்துலேயும் ரொம்ப விசேஷமான ஒரு கோயில். இங்கே திருச்சி வரவங்க அவசியம் இந்த கோயிலை வந்து பார்த்துட்டு போங்க. இந்த கோயிலில் சிறப்பாக என்ன இருக்குங்கிறத பற்றி இப்போ இவர் சொல்லுவார்.
இப்போ வயலூர்னு எடுத்துக்கிட்டாங்களே பார்த்தீங்கன்னா இது ஒரு சிவஸ்தலங்க. ஆனால் முருகர் தான் இங்கே முன்னாடி வந்து நிற்கிறாப்புல. முருகர் ஸ்தலம் தான் எல்லாருக்குமே தெரியும். இதோட தல வரலாறு முதலேருந்து வந்து பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எப்படி இந்த லிங்கம் வந்து இங்கே உருவானது, இங்கே சுயம்பு லிங்கமாக தான் இங்கே உருவாயிருக்காப்புல. இவரோட பேர் வந்து ஆதிலிங்கம். ஆதி காலத்தில் சோழ மன்னர் ஒருத்தர் இங்கே வேட்டையாடுறதுக்காக இந்த இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வயலாக தான் சுற்றி இருந்திருக்கு. அதனால தான் அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா வயலூர்னு பேர். அதுக்கப்புறம் வந்து குமரன் முருகர் வந்து பேர் எடுத்ததுனால குமார வயலூர்னு வந்து இந்த ஊரை வந்து அழைக்கிறாங்க. இவரோட தல வரலாறு பார்த்தீங்கன்னா இந்த சோ கோச்செங்கட் சோழன் அப்படிங்கிற சோழர் வந்து இங்கே வந்து அப்படியே வேட்டைக்காக வராப்புல. அப்படி இருக்கும்போது அவருக்கு தாகம் எடுக்குது. தாகம் எடுக்கும்போது கரும்பு இங்கே கிடக்கு. கரும்பு காட்டில் வந்து ஒரு கரும்பை வந்து வெட்டுறாப்புல. வெட்டும் போது கரும்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரத்தம் வந்து பீட்டு வருது. உடனே அவர் பயந்து போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த கரும்பு காட்டில் உள்ள கரும்பு ரத்தம் வந்து பார்த்தீங்களா அதை நோண்டி எடுத்து பார்க்குறாப்புல. நோண்டி பார்த்தா அடியில் வந்து சிவலிங்கம் இருக்குது. உடனே வந்து அசரி வந்து அவர் வந்து இங்கே ஒரு சிவக்கோயில் வந்து நீ கட்டு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்கிறாப்புல. உடனே இந்த ஸ்தலத்தில் வந்து ஆதிலிங்கமாக வந்து அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுறாப்புல. அந்த லிங்கம் தான் இப்போ பார்க்குற ஆதிலிங்கங்கிற சிவலிங்கம். அதே மாதிரி இந்த அம்மாவோட பேரும் பார்த்தீங்கன்னா ஆதி நாயகின்னு பேர். அம்மன் சிலையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காப்புல. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகர் சிலை, விநாயகர் சிலைன்னு சொல்லிட்டு வந்து பெரிய கோயிலாக வந்து சோழ மன்னர் வந்து கட்டியிருக்காப்புல. இதுதான் வந்து இந்த தல வரலாறு. அதே மாதிரி அருணகிரிநாதரோட இணைக்கப்பட்ட தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா முத்தை திருவத்தி திருநகைன்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் பாடுறாரு பார்த்தீங்கன்னா அது வந்து திருவண்ணாமலையில் திருவண்ணாமலை தான் இந்த பாட்டு பாடி திருவண்ணாமலை தான் உங்களுக்கு தெரியும் முருகர் வந்து காப்பாற்றுறாப்புல அருணகிரிநாதரை. அருணகிரிநாதரை காப்பாற்றின பிறகு அவர் பார்த்த வந்து சந்தோஷத்தில் பாடினதான் முத்தை திரு தத்தி திருநகை அப்படின்னு சொல்லிட்டு வந்து முருகர் வந்து வேலால் வந்து எழுதின திருத்தலம்னு பார்த்தீங்கன்னா இந்த வயலூரில் தான். அவர் பாட்டு
ஆனால் வயலூருங்கிற பேர் வந்ததுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா?
ஆமாம்
அதாவது இங்கே உள்ள சுற்றி பச்சை பச்சைன்னு வயல்கள் அதிகம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அது மட்டும் இல்லை, வாழைகள் ரொம்ப அதிகமாக பயிரிடப்படக்கூடிய ஒரு இடம். அதனால தான் இங்கே வயலூருங்கிற பேரும் வந்துச்சு.
அவர் வந்து பாடி முடித்த பிறகு அடுத்த அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா முருகரை வழிபட்டுட்டே இருக்க திருவண்ணாமலையில். அப்போ வந்து அசைதான் முருகப்பெருமான் வந்து நீ வந்து வயலூருக்கு வா அப்படின்னு கூப்பிட்ட ஸ்தலம் முத முதல்ல வந்து அருணகிரிநாதரை இந்த ஸ்தலம் தான். உடனே அருணகிரிநாதரும் முருகர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு உடனே வந்து இந்த வயலூர் திருத்தலத்துக்கு வராப்புல. வந்து பார்த்தா இங்கே முருகர் சிலையே காணும். என்ன பண்ணுறது, நம்ம அசை வந்து பொய்யாயிடுமோன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற விநாயகர் பெருமா பெருமானை வந்து வணங்குறாப்புல. அப்படி வணங்கும் போது இந்த விநாயகர் பெருமான் இங்கே தான் சுப்பிரமணியர் இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு அவர் காமிச்ச இடம் பார்த்தீங்கன்னா விநாயகர் தான் காமிச்சாப்புல அருணகிரிநாதருக்கு. ஆனால் இங்கே உள்ள விநாயகர் வந்து பொய்யா கணபதி அப்படின்னு சொல்லிட்டு விநாயகருக்கும் வந்து திரு திருத்தலம் வந்து சிறப்பு பெற்ற ஸ்தலம் தான் இந்த வயலூர். ஆனால் விநாயகரை பார்த்துட்டு உடனே முருகப்பெருமான் பார்க்குறாப்புல.
அதாவது திருமணம் ஆகாதவங்க, குழந்தை வரம் இல்லாதவங்க அவங்கெல்லாம் இங்கே வந்து இரவு இந்த கோயிலில் தங்கிட்டு காலையில் பின்னாடி குளம், அதாவது சக்தி தீர்த்தம்னு பேர், அந்த சக்தி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு காலையில் சாமியை கும்பிட்டுட்டு போனாக்கா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். பல பேர் இங்கே வந்து அதை வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லை, ஐயப்ப பக்தர்கள் கூட இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு முருகனுடைய அருளை வாங்கிட்டு போகிறாங்க.
ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு முருகன் கோயில்னு சொன்னாக்கா இந்த கோயிலை சொல்லலாம். அது மட்டும் இல்லை, வள்ளி தெய்வானையோட காட்சி தரக்கூடிய இடம் இங்கே ஒன்று தான்.
அதே மாதிரி அந்த குளம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானோட வேலாட்டை வந்து சூலாயத்தால் உண்டாக்குன குளம். அவரோட வேலாட்டை உண்டாக்குற குளத்து பேர் தான் சக்தி குளம்னு பேர். இந்த குளம் பேர் ரொம்ப சக்தி வாய்ந்த முருகரே உண்டாக்குன குளங்கனால ரொம்ப ஃபேமஸ் இங்கே. அப்படி அருணகிரிநாதர் வந்து முருகரை பார்த்த உடனே முருகர் வந்து தன்னோட வேலால் அவர் நாக்குனை எழுதின ஸ்தலம், ஓம்னு பிரணவம் அந்த இடத்த எழுதின ஸ்தலம் இந்த வயலூரில் தாங்க.
அதாவது அப்போ பேசாமல் ஊமையாக இருந்தார் இல்லையா, அதுக்கப்புறம் முருகனை வேண்டிக்கிட்டு முருகன் நாக்கை நீட்ட சொல்லி அதில் ஓம்னு எழுதுன பிறகு அவருக்கு பேச்சுவார்த்தை கிடைச்சிது.
அதுக்கப்புறம் தான் ஆ ஆமாம் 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 பேச்சுவார்த்தையிலேருந்து பாடல் பெற்றது எல்லாமே அருணகிரிநாதருக்கு ஒவ்வொன்றா அடுத்தடுத்து நிகழ்ந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா இந்த அற்புத நல்ல ஸ்தலம் இந்த வயலூரில் தான். இதில் திருப்புகழ் வந்து முதல் முதலாக பாடின ஸ்தலமும் இந்த ஸ்தலம் தான். பதினெட்டு பாடல்கள் பாடியிருக்காப்புல திருப்புகழில். இந்த வயலூர் குமார வயலூர் வந்து முருகப்பெருமானை பற்றி சிறப்பாக பதினெட்டு பாடல்களை அருணகிரிநாதர் பாடுற ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னா இந்த வயலூர் ஸ்தலம் தான். அதுக்கப்புறம் தான் அருணகிரிநாதர் வந்து அடுத்து விராலிமலை போனாப்புல. திருச்சியை சுற்றியே தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்காப்புல. அவரோட பயணத்தையே பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் திருப்பூர் ஸ்தலத்தோட ஸ்தலத்தை நூற்றி ஒன்பது திருத்தலம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஆரம்பிச்சதும் பார்த்தீங்கன்னா இந்த வயலூர்லேருந்து தான் ஆரம்பிச்சிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தலம் வந்து கிருபானந்த வாரியாரோடையும் இணைக்கப்பட்டிருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருபானந்த வாரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு இந்த திருத்தலத்துக்கு வந்திருக்காப்புல. வந்துட்டு இந்த சாமியை பார்த்து கும்பிட்டு அங்கே உள்ள ஐயர்கிட்ட வந்து காணிக்கையாக வந்து ஐம்பது காசு, அப்போ வந்து ஐம்பது காசுங்கிறது ஐநூறுரூவாய்க்கு சமம். அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் அந்த திருத்தட்டில் ஐநூறுரூவா காணிக்கையாக கும்பாபிஷேகத்துக்காக கொடுத்துருக்காப்புல. கொடுத்த பிறகு முருகப்பெருமான் வந்து அங்கே உள்ள அர்ச்சகரோட கனவுல அன்னைக்கு இரவே தோன்றி, இந்த ஐம்பது காசு நீங்கள் வாங்கியிருக்கீங்களே, அது எப்படி உங்களுக்கு பத்தும், அது உங்களுக்கு கோபுரத்துக்கு கட்ட வச்சு இது ஈடாகுமா, இது வந்து பத்தாதுன்னு சொல்லி முருகப்பெருமான் வந்து சிவாச்சாரியார் கனவுல வந்து தோன்றிருக்காப்புல. தோணின பிறகு அந்த உடனே எந்திரிச்சு அந்த சிவாச்சாரியார்
அந்த காசை கிருபானந்த வாரியாருக்கே திருப்பி அனுப்புறாப்புல. இந்த விஷயத்தை தெரிஞ்சிச்சு கிருபானந்த வாரியார் உடனே.
நடந்ததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாப்புல. தெரிஞ்சோடனே பதறி போய் நேராக வயலூருக்கே கிளம்பி வந்துட்டாப்புல. கிளம்பி வந்து இங்கேயே தங்கி இருந்து முருகப்பெருமான் சொன்னதுனால அந்த இந்த திருத்தலத்தோட கோபுரத்தை, ராஜகோபுரத்தை அருணகிரிநாதர் இருந்து இங்கே வந்து அருணகிரிநாதனும் சரி இந்த கிருபானந்த வாரியாரும் சரி இருந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த சிறப்பு மிக்க ஸ்தலம் தான். ஏன்னா கிருபானந்த வாரியார் தான் இந்த வயலூர் முருகப்பெருமான் வந்து உலகம் பூரா ஃபேமஸ் ஆனாப்புல. இங்கேயே ரொம்ப நாள் தங்கியிருந்தாப்புல. தங்கியிருந்து கும்பாபிஷேகத்தையும் முடிச்சுட்டு தான் போயிருக்காப்புல. ஆனால் கிருபானந்த வாரியாருக்கு இங்கே ஒரு மண்டபமே கட்டியிருக்காங்க. அந்த அவ்வளோ சிறப்பு பெருக்க ஸ்தலம் தான் பார்த்தீங்கன்னா இந்த வயலூர் திருத்தலம்.
எல்லா முருகன் கோயில் போலயே இங்கேயும் பங்குனி உத்திரம், தைப்பூசம் அப்படிலாம் பொதுமக்கள் சாமிக்கு வேண்டிக்கிட்டு பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, அது எல்லாமே இங்கே உண்டு. அந்த நாட்களில் வந்தாக்கா இன்னும் இங்கே விசேஷமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால உள்ளே வந்து சிறப்பான வேலைப்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்ச நாளில் கும்பாபிஷேகமும் வைக்க போகிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா சாமியோட தரிசனத்தை ரொம்ப ஈஸியாக பார்த்துட்டு போகலாம். அவசியம் எல்லாரும் வாங்க. இந்த கோயிலில் மற்ற ஒரு சிறப்பு இருக்குது. என்னன்னாக்கா நடராஜர் சன்னதியும் தனியாக இருக்குது. அந்த நடராஜர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, காலை தூக்கி நடனம் ஆடுற மாதிரி தான் எல்லா கோயில்லையும் இருக்கும். ஆனால் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் காலை தூக்காமலே இருக்கார். அது மட்டும் இல்லை, தலைமுடியும் முடியப்பட்ட நிலையில் இருக்குது. ஏன்னா நடராஜருக்கு தலைமுடி முடியாமல் இருக்கும், இதில் முடிஞ்சிருக்கு. அதனாலே இந்த நடராஜருக்கு சதுர தாண்டவ நடராஜருங்கிற ஒரு பேரும் இங்கே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா தவறாமல் அந்த சன்னதி வந்து பார்த்துட்டு போங்க.
ஆடுறதுக்கு முன்னாடி ஸ்டெப் இது.
ஆட தொடங்க போறாருங்கிற ஸ்டெப்பை வந்து காமிக்கிறாப்புல.
ஆமாம், ஆடுறதுக்கு முன்னாடி அவருடைய தரிசனம் இப்படி தான் இருக்குது.
ம் அந்த தரிசனம் தான் இங்கே நீங்கள் பார்க்கலாம். அது ஒரு சிறப்பு இந்த கோயிலில். அது இன்னொரு சிறப்பு என்னன்னா, அருணகிரிநாதரே ஒரு திருப்பூரில் சொல்லியிருக்காப்புல. நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், அருணகிரிநாதர் கோயில் எல்லாம் பார்க்குறோம், முருகப்பெருமான் கோயிலெல்லாம் பார்த்துட்டு வரோம். ஆனால் முருகப்பெருமானுக்கு பிடிச்ச கோயில் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
எது?
ரெண்டு கோயில் தெரியும், பிடிக்கும் அவருக்கு.
ஆ
முருகப்பெருமானுக்கே பிடிச்ச கோயில்லாம் அது எவ்வளோ பெரிய விசேஷமான கோயிலாக இருக்கும்.
முருகப்ப ஆமாம்.
அது அவருக்கு பிடிச்ச கோயில் ரெண்டே ரெண்டு தான்.
ஆ இன்னொன்று
அதில் ஒன்று இந்த வயலூர், இன்னொன்று திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு.
திருச்செங்கோடில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோயில்.
ஓ, அர்த்தநாரீஸ்வரர்.
ஏன்னா அவங்க அம்மா அப்பாவும் சேர்ந்துருக்காங்க பார்த்தீங்களா.
ஆமாம்,
முருகப்பெருமானுக்கு முதல்ல என்ன தெரியுமா, அன்னையும் பிதாவும் அவருக்கு முன்னறி தெய்வம்.
முன்னறி தெய்வம். ஆமாம்
அதுக்கப்புறம் தான் எல்லாருமே. நீங்க நம்ம அண்ணா அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டாலே முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு கிடைச்சிருங்க.
ஆமாம்.
அவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்தவர் தான் இந்த முருகப்பெருமான்.
ம்
திருச்செங்கோடு ஸ்தலம் தான் முதல்ல அவருக்கு பிடிக்கும். இன்னொரு ஸ்தலம் இந்த வயலூர். அதே மாதிரி அருணகிரிநாதர் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதுல வந்து வயலூரும் ஒரு ஸ்தலம். நால்வரால் பாடல் பெற்ற ஸ்தலமும் இதான். நால்வருக்கும் தனி சன்னதியும் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். வயலூரோட சிறப்புகள் அப்பர் சுந்தர மாணிக்க வாசகர நால்வர் ஸ்தலமும் இங்க இருக்கு, சன்னதி இங்க இருக்கு.
நால்வர்னா அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர்.
அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் தான் வந்து இந்த இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே முருகப்பெருமான் மட்டும்தான் பூஜை பண்ணுவார் அப்பாவுக்கு.
ஆ
ஆனா இங்க வந்து வள்ளி தேவையோட சிவபெருமானோட மருமகளோட அவர் சேர்ந்து குடும்ப சமேதரா பூஜை பண்றதுனால நம்ம என்ன வரம் கேட்டாலுமே உடனே தர்றதுக்கு வந்து உடனே ரெடியா இருக்காப்புல முருகப்பெருமான்.
ஆ ஆமாம், பண்ணுறாரு. பரவாயில்ல, சிறப்புகள் அதிகம் வாய்ந்த கோயிலாக இருக்குது.
அதிகமா சொல்லிட்டே இருக்கலாம் இங்க, அவ்வளவு சிறப்பு.
ம்
ஏன்னா முருகப்பெருமானுக்கு பிடிச்ச ஸ்தலம் தான் இது.
பிடிச்ச ஸ்தலம். ஆமாம்,
அப்பா வந்து பூஜை பண்றாப்புல, அதுவும் நம்மளோட மனைவியோட இரு மனைவியோட சேர்ந்து பூஜை பண்ற ஸ்தலம் அது.
சேர்ந்து பூஜை பண்ணுறாங்க.
அதனால ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த முருகப்பெருமானோட அருளால நீங்க எல்லாருமே இந்த கோயிலை வந்து பாருங்க.
ம்
பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்க.
அதாவது மருமகள்கள் வந்து மாமனாருக்கும் மாமியாருக்கும் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கங்கிறது இது.
ம்
இந்த மாதிரி மாமனார் மாமியார் சிக்கல் உள்ளவங்கெல்லாம் இங்கே வந்து கும்பிட்டுட்டு போனால் சிக்கல் தீர்ந்துடும்.
இந்த கோயில இருந்து பாத்துக்கலாம், இருந்துரும். கண்டிப்பா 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 கண்டிப்பா
அதை ஞாபகத்தில் வச்சுக்க. ஆமாம், அப்போ ஒரு பல விஷயங்கள் உள்ள கோயிலாக அந்த கோயில் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி மகன்கள் வந்து தாய் தந்தையரை தெய்வமாக கும்பிடணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக உள்ள கோயில் இந்த கோயில்.
ம் வைக்கணும். அப்பதான் முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு முழுசா கிடைக்குங்க.
ஆமாம்,
அவர் நீங்க வேண்டவே வேணாம், அம்மா அப்பாவை நீங்க பார்த்துட்டாலே உங்களுக்கு எல்லா அருளும் உங்களுக்கு கொடுத்துருவாப்புல.
அப்போ வரும்போது உங்கள் மருமகனோடைய மகனோடைய அவசியம் வந்து இங்கே தரிசனம் பண்ணுங்க.
அவ்வளோ பெரிய மனசு குடும்பத்தோட வாங்க.
ஆமாம்.
அடுத்த கோவில் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எப்போ வேணும். நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.